சுவாமி என் மன்னவா சுவாமி சரணமையா.
தந்தை கையை
மன்னா வாழம்மா என்னங்க? மன்னா உங்கள் மலர்பாதம் நாதாடி பணிந்தேன். என் சூரிய குலத்து மன்னா
தேவி
என்னவா என் பிராணநாதா மன்னார புத்தி நாதாடி பணிந்தேன். எங்க வீட்டுக்காரர் பரவாயில்லையா?
ஒரு பதம்
என்னங்க
கையை பாருலைக்கு தேவியடி வாழ்ந்திருப்பாய்.
சுவாமி
ஓ சாபம் பணிந்ததால் கைகேயி, என்னுடைய திவ்ய பாதங்களை பணிந்தபடியாய் குணகிரி அயோத்தியாபுரியில ஏதோ ஒரு குறைபாடும் இல்லாம சொகசீவியாய் வாழ்ந்திருப்பாய்.
மன்னவா நாதா, கட்டிய கணவன் கொடுக்கும் ஆசீர்வாதம் ஆகப்பட்டது.
தேவி
இந்த கன்னியாளுக்கு காலம் முழுக்க அந்த கருத்தனார் ஈசன் கொடுத்த ஆசீர்வாதம் போல எனக்கு காலம் முழுக்க விளங்க வேண்டும் சுவாமி.
ஆகட்டும். சபா
ஏன் எங்கடா போய் தொலைஞ்ச? எங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு, என் சுட சுட ஹோட்டல்ல பால் கொண்டு வர மாட்டேன்.
அவன் செத்துட்டான்.
எங்க வீட்டுக்காரர் பால் ஊத்தலாம் வாடி.
வரேன். என்ன இப்பயே ஊத்தலாங்கறியா?
ஏய், ஒரு வெயில போய் களைச்சு தவிச்சு வந்திருப்பாரு, பால் கொண்டுட்டு வா. இந்த நாய் எங்க வீட்டுக்காரர் வந்திருக்கிறாரு, பால் கொண்டு வர சொன்னா எங்க
சாமி ஏப்பா எருக்கலும் பால் கொண்டு வரட்டுமா? ஓ, நானே பண்ணுவா.
எருக்கு பால் கொண்டு போய் வாயால் கூத்து
கொண்டாடி கட்டி வச்சிரு, கொண்டாடி கட்டி வச்சிரு, வேலை கொண்டலாமா
பாருங்க.
ஏத்துக்க சாமி.
ஏய், தண்ணியாவது கொண்டா. போர் போட்டு என்னாச்சு? தண்ணி வந்து இல்லையா?
தண்ணி இல்லைம்மா, தண்ணி வத்திருச்சு.
ஓ சாமி, எங்க வீட்டுக்காரரு களைச்சு தவிச்சு வந்து வெளியே போயிட்டு வந்த மனுஷனுக்கு ஒரு தண்ணி கூட கொடுக்காம எப்படி?
குடுக்குறேன், புருஷனுக்கு குடுக்குறாரு.
நாதா போனால் போட்ட அவங்க கிடக்குறாங்க, அடியில கிடந்த ஆப்பனோய் பிடிச்ச நாய்.
தேவி
இருந்தாலும் உங்கள் உகார விந்தத்தை இன்று பார்க்கும் பொழுது சுவாமி, வானத்தில் 1000 நட்சத்திரம் இருந்தாலும் ஒரு சந்திரனுக்கு ஈடிணை ஆகாது என்று சொல்வார்கள் இல்லையா?
சரி தேவி ஆகாது.
அப்படிப்பட்ட சந்திர பிரகாசத்தோடு இப்படிப்பட்ட ஒரு அதாவது சந்தோஷகரமான முகாரவிந்தமா இருக்கிறீர்களே.
ஆமா
சேற்றிலே மலர்ந்த செந்தாமரை மலர் புஷ்பம் எப்படி பூத்து குலுங்கி ஒரு புது மலராய் காட்சி அளிக்குமோ அப்படிப்பட்ட முகாரவிந்தம் என்று உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் மனதிலே இருப்பது பார்த்தா ஒரு ஆனந்த சந்தோஷமான விஷயம் என்று நினைக்கிறேன்.
ஆமாடி, உண்மைதான்
இந்த சந்தோஷமான முகத்தோடு இந்த கன்னியால் என்னை எதற்காக அழைத்தீர்கள்? உங்கள் மனதிலே இருக்கும் விஷயத்தை என்னிடத்தில் சொல்லலாம் அல்லவா?
தேவி. அதுக்கு தானே உன்னை வரவழைத்தேன்.
நிச்சயமாகவா?
ஆமா தேவி, நம்மளுடைய மூத்த மகன் ராமச்சந்திரமூர்த்திக்கு இந்த கொடகுரி அயோத்தியாபுரிய முடிசூட்டு விழா நடத்த போறேன்.
என்ன விஷயங்க? என்ன இப்படி கமுட்டா தூங்க?
அந்த ஆயா படுத்துதான் இருந்துச்சு, நீ போய் எழுப்பவும் தான் இருந்திருக்க.
நான் உன்னை கடைசி கடைசி உன்னை பார்க்கட்டுமே தான் எழுப்பிட்டேன்.
யாடிக்கா.
நீ பார்த்துட்டு தூங்கு.
சுவாமி. அதனால பெத்தவதான் ராமரா, பெத்தவதான் கோசலை, வளர்த்தது பூரா கைகேயி நீ.
ஆ. ஆமா ஆமாங்க.
அதனால பெத்தவளோட மகனுக்கு பாசத்தை ஊட்டி வளர்த்தவன் நீ அல்லவா?
கடுகளவு குறை சொல்ல முடியுமா என்னுடைய வளர்ப்புல ராமர் இடத்துல?
ஆமா.
ஏங்க,
அதனால உன்னிடத்திலேயே இந்த வார்த்தையை சொல்லணும் அப்படின்றதான் உன்னை வரவழைச்சேன்.
ராமரை பற்றி விஷயமாக இருந்தால் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது இந்த கைகை நான் தான்.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது எந்த விஷயமா இருந்தாலும் பட்டுன்னு சொல்லுங்க.
முடிசூட்டு விழா ராமருக்கு அயோத்தியாபுரிய முடிசூட்டு விழா நடத்த வேண்டும்படி வெடித்தா ராமருக்கு பட்டாபிஷேகம்.
என்ன மகன் ராமனுக்கு விடிந்தால் பட்டாபிஷேகமா?
ஆமா, ஆமா,
இந்த கொடகிரி அயோத்திமா நகரம் வடகோசலம் தென்கோசலம் என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டையெல்லாம்
மகனுக்கு முடிசூட்டு விழா நடத்த போறேன்.
இனிமே உங்களுக்கு ஓய்வு.
ஆமாடி.
நிரந்தர வாய்வு.
மகனுக்கு கல்யாணம் செய்த பிறகு இந்த நாட்டை ராஜபரிபாலம் செய்யலாம் என்று மனதில் நினைத்து விட்டீர்கள்.
ஆமா தேவி
சுவாமி, இந்த விஷயத்தை தாங்கள் சொன்ன உடனே என் உள்ளம் எப்படி தெரியுமா இருக்கிறது? ஆனந்த சந்தோஷமாக. ஐயோ, நான் நினைச்சது அப்படியே சொல்லிட்டாரு. ஐயோ, என் மனசு எப்படி தெரியுமா இருக்குது? ஆனந்த சந்தோஷமா இருக்குது. சுவாமி,
கைகேயி.
இப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான விஷயத்தை என்னுடைய கணவர் என்று சொல்வார் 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 என்றுதான் என் இரு செவிகளிலும் வலிமேல் விழி வைத்து நான் காத்திருந்தேன்.
ஆகட்டும் தேவி.
சுவாமி, இப்படிப்பட்ட வார்த்தையை தாங்கள் சொன்ன உடனே பழம் நழுவி பாலிலே விழுந்து, அது நழுவி தேனிலே விழுந்து, அது நழுவி வாயிலே விழுந்தால் எவ்வளவு ஒரு தித்திப்பாக இருக்குமோ அது போல என் உள்ளமே ஆனந்த சந்தோஷம் அடைகிறது.
சரி.
சுவாமி, மகனாகி ராமனுக்கு நாளை விடிந்தால் பட்டாபிஷேகம்.
அதனால உண்மைதான்.
வார்த்தையை சொல்லிட்டீங்கல்ல, இனிமே நீங்க ஒரு வேலையும் செய்யக்கூடாது. பஞ்சான மெத்தை மீது படுத்து நித்திரியாகுங்கள்.
ஆகட்டும்
மகனுக்கு நாளை விடிந்தால் ராஜ பரிபாலனம் எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த கைகை நான் மனக்கோட்டையே கட்டி வைத்திருக்கிறேன்.
ஆகட்டும்
அந்த மனக்கோட்டையில ஒரு துளி விரிசல் கூட வரக்கூடாது. அவனுக்கு செய்ய வேண்டிய உணவு பதார்த்தங்கள், அவனுக்கு என்ன ஆடை நாளை உடுத்த வேண்டும், எப்படிப்பட்ட அலங்காரம் செய்ய வேண்டும், அவன் மணிமகுடத்தை எந்த நேரத்தில் அவனுக்கு சூட்டணும், அவனுக்கு பிடித்த பதார்த்தங்கள் அளித்து வர வேண்டும், தம்பி மகளை எப்படி குளிப்பாட்டணும், இது எல்லா விஷயத்தையும் நானே எடுத்துக்கட்டி செய்ய போறேன்.
ஆகட்டும். காலதாமதமாகிறது, சீக்கிரம்
புறப்படுங்க புறப்படுங்க புறப்படுங்க.
ஆகட்டும்.
ஏன் இங்க வாங்கடி. ஏண்டி
அம்மா.
ஏமா
புருஷன்கிட்ட வர சொல்லிட்டோம், எல்லா வேலையும் நானே என் தலைமையில செய்யறேன் அப்படின்ட்டு.
ஆமா.
ஐயோ, நான் வேற தவளிகார்ட்ட போகணுமே.
எதுக்கு?
ஏய், நாளை விடிந்தா ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்யும் பொழுது மேல தாளத்தோட ராமர் அழைத்து வரணும்ல.
அம்மா.
ஆமா,
ஆமா ஆமா, நான் உரிமையார்ட்ட போயிடுறேம்மா.
என்ன நீ மாவட்டத்துக்காரர்கிட்ட போறியா? நீ யாருக்கிட்ட போற?
நான் யார்கிட்டயும் போயிடுறோமா, ரேடியோ கரெக்டு போயிடுறேம்மா.
ரேடியோ ரேடியோ கரெக்ட் போறியா?
ஆமா, பந்தல் போடுறேன்.
ஏங்க ஒரு வெத்தலை தாம்பளை உங்களுக்கு கொடுத்து, ஏங்க நாளை காலைல வந்துடுறீங்களா நீங்க மூணு பேரும்?
ஏமா
இல்ல பண்ணிக்கலாம் விடுங்க.
மாலை போட்டாலும் பண்ணிக்கலாம். நல்ல சாமி இவரு. நாளைக்கு என் மகனுக்கு ராஜபரிபாலனம் செய்ய போகிறோம். நீங்க ரெண்டு பேரும் தவுள் எடுத்துட்டு வந்துருங்க.
அந்தரமாயா.
ஏன் நான் கொள்ளக்காரன்?
சொல்லுமா.
உங்க நித்தத்தோட தான் இருக்குது, பெருசா இருக்குதா?
அம்மா அம்மா அம்மா, வண்டிக்கு சொல்லிட்டுமா?
அந்த பெருசு கொண்டு வந்துருங்க. எதுக்கு பின்ன வண்டி
என்ன வண்டி?
ஏமாமா
சொல்லாம என் மகன் எதுக்கு சும்மா நடந்து வருவான் நினைக்கிறியா?
இல்லைங்க,
இங்க வாடி, ஏன்டி ஓரஞ்சாரமா நிக்கிற?
வண்டியில வண்டி ஒரு அதிசயமான ஒரு வண்டி. வண்டி பின்ன நீங்க பாத்திருக்கவே மாட்டீங்க.
நம்ம நாட்டுல இல்லாத வண்டியா? ஏங்க இந்த மாதிரி வண்டி என் மகனுக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். இந்த உலகத்திலேயே யாருமே இருக்கும் பொழுது பார்க்காத ஒரு வண்டியா இருக்கணும்.
ஆமா, அது மட்டும் இல்லைங்க, வண்டி ஒரு வித்தியாசமான வண்டி.
அந்த வண்டி எங்க இருந்தாலும் கொண்டாடி.
வண்டியிலேயே பாடலும் வரும்.
ஆமா,
பாட்டு
என்னடி அநியாயமா இருக்குது,
நல்ல பாட்டு போடுறாங்களா?
பின்ன
கங்கோச்சியா இருக்குது.
கங்கா சில்றி உன் வண்டியில உன் பையன் படுத்துட்டு, ஆனா உன் பையன் உக்காந்துட்டு எல்லாம் வர முடியாது. நீட்டா கால் நீட்டி படுத்துக்கலாம்.
அப்படிப்பட்ட வண்டியா?
உண்மைதான்.
தாராளமா இருக்க மாட்டேங்குது.
அருமையா இருக்கும்.
சரி சரி, அந்த வண்டியை சொல்லிடலாம்.
ஆனா நீங்கெல்லாம் உட்கார முடியாது, நீங்கெல்லாம் நின்னுட்டு தான் வர முடியும்.
ஏன்? ஏய், மகன் தான் நாளைக்கு பட்ட பரிவாரம் ராஜ பரிவாரம் சூட போகிறான்.
அதனால்
அவனுக்கு பட்டம் சொல்லும் போது அவன் எப்படி வந்தாலும் சரியே, நம்ம நின்றுட்டு வரதுக்கு நமக்கு
சரி,
நான் நின்றுட்டே வரதுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லைம்மா.
என்னடி? சரி நான் நின்னுக்கிறோம்.
ரைட்டுங்க. நீங்க நின்று மலர்களை தூவி வேண்டும்.
ஆமா, மலர்கள்.
சைடுல
அதுக்கு என்ன, என் மகன் படுத்திட்டு வரும்போது நான் போக தூக்கி தூக்கி போறதான்.
எப்படி போடக்கூடாது, கீழே ரோட்ல போட்டு வர்றீங்க.
உன் மகன் கீழே நடந்து வரும்போது கால் குத்தாம இருக்கணும்.
ஆமா,
கால்
சரி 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 சரி, போடுறோம்.
அது மட்டும் இல்லைங்க, பாடலும் வந்துரும். பாடலெல்லாம் கேட்டீங்கன்னா ஐயோ நீங்க மயங்கிடுவீங்க. அப்படியே
என் மகனுக்கு பிடிச்ச பாட்டா இருக்குமா?
புடிச்ச பாட்டா உன் பையனே எனக்கு எல்லாருமே மிரண்டுருவாங்க பார்த்தாங்கன்னாவே.
அப்படியா? எல்லாருக்கும் பிடிச்ச.
உடைகிற அயோத்தியமா நகரமே இப்படி பாக்க அப்படியே
ஆச்சரியமா பாப்பாங்க.
சரி சரி சரி, என்ன என்ன வண்டி அப்படி?
சரி, அது என்ன வண்டினா? ரதங்க. என்ன ரதம்?
ரதம் தான். சரி, ரதத்துல தான் வருவாங்க. அரசர் என்றால் ரதத்துல தான் வருவாங்க.
ரதத்தில் தான் வரும்.
என்ன வெள்ளி ரதமா, தங்க ரதமா, என்னடி ரதம்?
சொர்க்க ரதம். சொர்க்க ரதம்.
சொர்க்க ரதமா?
Yes yes.
எதுக்கு அது?
உன் மகனாகப்பட்டவன் பாடையில் போகும்போது
ஏமா அம்மா, நாளைக்கு பொட்டணத்தை கட்டுற பொட்டணத்தை கட்டுறங்கிறீங்க, என்ன பிரியாணி பொட்டணமா?
பொட்டணுமா? பட்டம் கட்டடா தவிடுக்கார ஆளுக்கார தவிடுக்காரனே.
பட்டமா?
இங்க வாடா டேய், என் மகனுக்கு இப்பதான் முத முத பட்டம் தோலான்னு இருக்கிறோம். என்னடா நீ பாடையில ஏத்துங்கிற?
நீ தானே கேட்ட வண்டி வேணும்னு.
இதுக்குதான் பூ இறச்சிட்டு வர சொன்னீங்களே. என்னடி நீங்களும் இப்படி சரி சரின்னு தலையாடிட்டே வர்றீங்க?
ஏமா நாங்களும் உங்களோட இருக்கிறோம், எங்களுக்கு என்ன தெரியும்?
ஏமா அவன் தான் சொன்னான்.
இத பாரு, அந்த ரதமெல்லாம் வேண்டாம்.
சரி
என் மகனுக்குன்னு தனியா ஒரு ரதம் நான் சொல்லியிருக்கிறேன், அதுலயே வரட்டும்.
ஆகட்டும் சொல்லி. சரிங்க
ஆமா, என் மகனுக்கு பிடிச்ச பதார்த்தமெல்லாம் செய்யணும்.
ஆகட்டுங்க.
அதனால இந்த சமையல்காரர்கிட்ட நீ போறியா? சமையல்காரிக்கிட்ட
சமையல் கமல் சமையல் காரிக்கிட்ட எவ்வளோ போறேன், சமையல் காரர்கிட்ட போகல.
அந்த புளி கரைச்சிக்கிட்டு போறேன்னு, வெத்தலை கரைச்சிக்கிட்டு கொங்கனாபுரம் வெத்தலை கரைச்சிக்கிட்டு
புளி கரிச்சிக்கிட்டு நானே போறேன். புளி கரிச்சிக்கிட்டு குழல்காரன் போயிருந்தா புண்டை வாங்கி செத்து போயிட்டான்.
அதனால எல்லாத்தையும் தயார் நிலையில் வைக்கணும்.
சரிம்மா, அப்படி ஆகட்டும்.
புறப்படுங்கடி. என் மகனை நான் சந்திக்கணுமே.
என்ன இவ்வளவு ஆரவாரமா இருக்கிற, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. என்னமோ நீ பத்த பையனா இது பண்ற மாதிரி.
அடிச்சு விடும் பாத்துக்க.
என்ன
ராமன் என் வயிற்றுல பிறக்காவிட்டாலும் கூட என் கண்ணும் இமையும் எப்படி இருக்கிறதோ அது போல என் மகனை நான் காத்து வருகிறேன். முதல்ல ராமன், அதுக்கு பிறகுதான் இந்த பரதன் எனக்கு மகன்.
சொல்றான்டா.
ஆமா, ராமர் இல்லாமல் இந்த கைகை ஒருபோதுமே இல்லை. என் மகனுக்கு பட்டாபிஷேகம் என்றால் என்னை விட சந்தோஷப்படுற பொம்பளை இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது.
என்ன அதானே
அதனால நீ உடனே என்ன செய்யற, மலர்கள் எல்லாம் கொண்டு வந்து மாவிலை தோரணங்களும் மகுட தோரணங்களும் கட்டி வீதியில வண்ண வண்ண விளக்குகள் இட்டு வீதியெல்லாம் நல்லா கூட்டி பெருக்கி கோலமிட்டு அள்ளி சாலமிட்டு மொழுகி இந்த அரண்மனையில சுத்தம் செய்து நாளை வந்த வந்த அரசெல்லாம் மூக்கு மேல விரல வைக்கணும். அப்படியே அப்பா, அயோத்தி நகரத்தில் இப்படிப்பட்ட ஒரு ராஜபரிபால பட்டாபிஷேகம்னு சொல்லி அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிடணும்.
என்ன நிகழ்ச்சியெல்லாம் உண்ணுங்க.
என்ன நிகழ்ச்சி விடலாம்?
நையாண்டி மேளம், பொம்பளைகளை 25 பேரை கூட்டிட்டு வந்து அம்மனை டான்ஸ் விடுறேன்.
ஏண்டி மேலமா ஏண்டி என்னத்துக்கு வர்றாங்கன்னு இந்த வேலை பண்ணலான் இருக்கிற?
இல்லைங்க, நாளைக்கு அயோத்தி மாநகரத்தை ஆண்டு ஆளக்கூடிய நம்ம ராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டம் கட்ட போறாங்கல்ல, அப்ப அதனால கலை நிகழ்ச்சியை மக்கள் எல்லாம் ஆரவாரம் பார்க்கட்டுமே.
ஏண்டி இப்படி நீ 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 25 பொம்பளையும் கூட்டி வந்து உடனே கூட வச்சுக்கலாம். எல்லாரும் என் மகனை பட்டம் தரிக்கிறது கூட்டி வந்து பாக்கிறதுக்கு வருவாங்களா? எங்க அம்மனத்தோட அண்ணா அங்கெல்லாம் பார்க்க போயிருவாங்களா?
அம்மனத்தோட இல்லைங்க, அம்மன் டான்ஸ். மருவத்தூர் ஓம் சக்தி மகமாயி கக்காளி ஊரு கக்காளி ஓம் காளி பூம்பாடி.
ஐயோ, காய் கொடுங்க, காய் காய் கொடுங்க.
இல்லைங்க, அப்படி சாமி பாட்டு பாடும்போது ஆடுவாங்கன்னு சொன்னேன்.
வரசோல அந்த மூளைக்கு காய்
ஆகட்டும் ஆகட்டும். ஏ எல்லாம் தயார் வந்துடுறீங்களா? வந்துடுறீங்களா? இப்ப கடைசியா?
ஏ வர்றோம்மா.
சரி புறப்படுங்க போலாம். வாடி போலாம், வாடி போலாம். மாடி.
ஓ.